காசு இல்லைன்னா என்ன பண்ண முடியும்?
எங்க கட்டாங்க யார்
ஐடிஎஃப்சில இருந்து மேனேஜர் 2 வாரம் பணம் கட்டலை.
சரி, எங்கே இருக்கு ஐடிஎஃப்சி?
ம், காலையிலேருந்து 5 வட்டம் வந்துட்டு போயாச்சு.
எங்கே இருக்கு ஐடிஎஃப்சி?
ஆள
மணி பேசுகிறேன்
அண்ணே, 4 தடவை அலையிறேனே, இந்த வீட்டில் ஆளே இல்லைண்ணே.
பிரதர். மணி எத்தனைப்பா?
9 மணி, இந்த வீட்டுல ஆளே இல்லை.
9 மொதல் வரலாமா?
ம் இருங்கண்ணே, காலிலேருந்து அலையிறேண்ணே.
வர சொல்லி அவங்க வர சொல்லிருக்காங்களா? உங்கள் பேர் என்ன?
என் பேர் நந்தகோபால், அவர் ஜெயக்குமார்.
உங்கள் பேர் என்ன? சார் பேர் ஜெயக்குமார். எந்த பிரான்ச்? ஐடிஎஃப்சியில் நாகநகர்.
இந்த நாகல் நகர், அண்ணாமலை நகர்.
வீடியோ எடுப்பேன் மோத்துட்டாங்க.
யார் போகணே?
பாருங்க சார், அப்படியே 9 மணி வர சொல்லியிருக்காங்களா?
அண்ணா ஒரு நிமிஷம் நான் கூப்பிட்றேன்.
காலிலேருந்து அலையிறோம்ல சார்.
லீகலாக உங்களுக்கு
இந்த அம்மா போகிறது
அண்ணே
நோட்டீஸ்
வரைக்கும்ல.
அண்ணே அண்ணா எங்கே பாருங்க.
கொடுக்கணும். வீட்டில் இருந்து கட்ட நைட்டு மணி என்னப்பா?
அண்ணே அண்ணா இருங்க, அண்ணா இருங்க, எங்க இருங்க சொல்றீங்களே.
9 மணி. ஒரு வீடியோ பார்த்துருவீங்க.
அண்ணா ஒரு நிமிஷம் இருங்க.
9 மணி வர சொல்லியிருக்காங்களா?
அண்ணா எங்க பாருங்க, என்னைய பாருங்க.
கத்துறீங்க
ஆ
மேனேஜர் போய் பேசுங்க நீங்கள் முதல்ல.
ஒரு பப்ளிக் வந்து கத்துக்கிறாங்க.
நான் மேனேஜர் சரிங்களா? நான் போன வாரம் பணம் கட்டல.
கலெக்ஷன் மேனேஜரா, பிரியம் மேனேஜரா? பிரான்ச் மேனேஜர்.
நான் பிரான்ச் மேனேஜர் நான்.
பிரான்ச் மேனேஜர் தான்.
ஆ ஜெயக்குமார் என் பேர்.
உங்கள் பேர் என்ன சொன்னீங்க? ஜெயக்குமார் தானே?
ஆமாம்.
ஓகே, நீங்கள் கட்ட முடியாது சரிங்களா?
சரி. ம் ம் சரி சரி.
புரியுங்களா? இப்போ 9 மணிக்கு வந்தீங்களா? நீங்கள் பதில் சொல்லிட்டு கிளம்புனீங்க. இல்லை உங்கள் சாப்பிட்ற வர சொல்லுங்க. கிளம்பக்கூடாது யாரும், ரெண்டுமே கிளம்பக்கூடாதீங்க.
ம் சரி,
எதுக்குண்ணே கிளம்பக்கூடாதுன்றீங்க?
மணி 9 மணி நீ கிளம்பக்கூடாது.
அண்ணா எதுக்கு கிளம்பக்கூடாதுன்றீங்க?
9 மணிக்கு அடுத்த வீடு கட்டலாம். நீங்க என்ன பேச்சு பேசுறீங்க?
அண்ணா காலையிலேருந்து 10 அலையிறோம்ல.
எப்படி வரலாம்?
ஆ புரியல புரியல.
உங்க வரலாமா? உங்களுக்கு வரலாமா? இது சிவில் சிவில் இருப்பா, சிவில் இது
என்ன கடன் கட்டலைனாக்க நீங்க வந்து இப்படிதான் வந்து சத்தம் போடுவீங்களா?
சொல்லிட்டேன் போன் போட்டதுக்கு.
கட்டலையா? நோட்டீஸ் அனுப்புங்க.
அம்மா காலையில வந்து இருங்க, ஒரு நிமிஷம் இருங்கண்ணே, ஒரு நிமிஷம் இருங்க.
இந்த மாதிரி இனிமேல் பிரதர் பிரதர் அதெல்லாம் இப்போ
காலையில வந்து அந்த வயசான மாடை கேட்கிறேன். அப்பா தம்பி காலையில இருந்து அங்கதான் இருக்காங்க,
சார்
மணி என்ன?
சொல்றேன் கேளுங்கம்மா, கேளுங்க.
நோட்டீஸ் தாங்க சார் அனுப்பிச்சு விடணும்.
9:30 மணிக்கு எதுக்கு வரீங்க?
நீங்க எதுக்கு இப்படி வந்து சண்டை
அண்ணே
9:30 மணிக்கு எதுக்கு வரீங்க?
போட்டுக்கிருக்கீங்க?
காலையில இருந்து போன வாரம் பணம் கட்டல, சொல்றேன் கேளுங்க.
நீங்கள் நோட்டீஸ் இஷ்யூ பண்ணுங்க.
ஆ
லீகல் டீம் இருக்கா இல்லையா உங்களுக்கு?
இருக்காங்க.
லீகல் டீம் வச்சு நோட்டீஸ் லீகல் டீம் வச்சிருக்கீங்க. லீகல் அட்வொகேட் வச்சிருக்கீங்க. டீம் எதுக்கு இருக்கு? நீங்கள் கந்து வட்டியா?
சரிண்ணே, இப்ப அதுக்காக வாங்கின பணத்தை இல்லைன்றுவாங்களா?
நீங்கள் கந்து வட்டிக்காரங்களா இல்லை ஐடிஎஃப்சி பேங்க்கா?
ம் ஐடிஎஃப்சி பேங்க் தானே. ம் ஆமா.
கிராம்படி வந்து கன்வெர்ட் ஐடிஎஃப்சி பேங்க் தான். நீங்கள் நான் கட்ட முடியலங்க, கட்ட முடியலங்க.
சரி, போன வாரம் பணம் கட்டல, இருங்க நான் சொல்றேன் கேளுங்க. சரிண்ணே. ஆ ம் சரிண்ணே விடுண்ணே, அவங்களால பார்க்க முடிஞ்சா பார்க்க சொல்லுங்க.
முடியாதுன்னா கடையை வாங்கியிருக்காங்க. அப்போ நைட்டு 9 மணிக்குடா நீங்கள் எதுக்கு 9 மணிக்கு வந்தீங்க?
நான் புரியல.
எதுக்கு 9 மணிக்கு வந்தீங்க?
ஆனா காலையில இருந்து 5 வட்டம் அலைஞ்சிட்டேன், இப்ப வரல, இப்ப வரல.
அப்புறம் நாளைக்கு காலைல வரணும் இல்லையா அடுத்த வாரம் வரணும் இல்லை நைட்டு 9 மணிக்கு வர சொல்லிட்டாங்களா?
புரியல. நாங்களும் சம்பளத்தானே வேலை பார்க்குறோம் அண்ணா, நாங்களும் சம்பளத்தை வேலை பார்க்குறோம்.
சும்மா இருங்க. ஆமாம், அப்போ சம்பளத்துக்கு ஓனர் மாதிரி பேசாதீங்க.
புரிஞ்சுக்கோங்க, கொஞ்சமா புரிஞ்சுக்கோங்க அண்ணா. அதானே சொல்றேன் அண்ணா, ஐடிஎஸ் ஓன மாதிரி பேசல அண்ணே,
ஐடிஎஃப்சி ஓனர் மாதிரி பேசாதீங்க. உங்களுக்கு ரூல் போட்டுருக்காங்க இல்லையா? ஒரு ஒரு அக்ரிமெண்ட் போட்டு தான் வேலைக்கு வந்திருக்கீங்க.
அதை தானே நானும் சொல்றேன்.
நைட்டு 10 மணிக்காக இருந்தாலும் கஸ்டமர் வீட்டுக்கு போய் பணத்தை உட்காந்து இருந்து மிரட்டி வாங்கிட்டு வாங்க.
ஒரு நிமிஷம் நான் சொல்றேன் கேளுங்க. ஆ அதுதானே சொல்றேன், அதுதான் சொல்றேன்.
இல்லை நீங்கள் ரவுடி குண்டா இருக்கலாம் சொல்லுங்க.
ரவுடி குண்டர்கள்லாம் கிடையாது, வாங்குற பணம் தான் கொடுத்த பணம் தான் கேட்குறான்.
அப்புறம் நந்தகுமார் தானே சொல்லுதானே?
ஆ அண்ணா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க கொடுங்க.
நல்லா எடுத்து கொடு கொடு எடுத்து ஒன்றும் இல்லை அப்படி சொல்லுங்க. நான் பத்திரிக்கை போடுறேன் பார்த்தியா?
அண்ணா ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்க பாருங்க, நான் சொல்றேன் கேளுங்க.
பாசக்கேட்டு ரெடி சரிங்களா?
அண்ணா வாங்கின பணம் தான் கேட்குறோம் உங்கள்கிட்ட.
எதுவும் பிரச்சனை இல்லை, ஏனுங்க.
நீங்கள் மட்டும் இல்லை, நீங்கள் திண்டுக்கல் பூராமே உங்கள் நாங்களே பிரான்ச்சு தான் பார்க்குறீங்க.
ஆ அண்ணா வாங்கின பணம் தான் கேட்குறோம்.
நைட்டு 10 மணிக்கு போகிறீங்க, 12 மணிக்கு வரீங்க.
ஆ ம் சரிண்ணே.
பெண்கள் தகாத வார்த்தையில் பேசுறீங்க சரிங்களா?
அண்ணா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அண்ணா எங்க பாருங்க, அண்ணா எங்க பாருங்க, நான் சொல்றேன் கேளுங்க.
அது உங்கள் ஸ்டாஃப் தான். அது ஏன் மணி என்ன சொல் உங்கள் வார்த்தை மணி
அண்ணா எங்க பாருங்க, அண்ணா நான் சொல்றேன் கேளுங்க.
அண்ணே,
9
சொல்லுங்க. நீங்கள்
நான் சொல்றேனே, காலையிலேருந்து அலையிறோம்ண்ணே.
மணி ஆகுதுண்ணே, நான் சொல்றேன் கேளுங்க. இன்னையில இருந்து இல்ல, போன வாரம் செவ்வாய்க்கிழமையில இருந்து அலைகிறேன். இன்னைக்கு இல்ல, இன்னைக்கு இல்ல.
உங்களுக்கு பல வருஷமாக கட்டாமல் இருக்காங்களா?
யாரு அண்ணே?
பல வருஷமாக கட்டாமல் எத்தனை டியூ கட்டல?
நான் பண வருஷம் இல்ல, ஏற்கனவே ஒரு 4 வாரம் கட்டல, அதுக்கப்புறம் கொடுத்துட்டாங்க.
இல்லை எத்தனை டியூ கட்டல? எத்தனை வாரம்?
நான் சொல்றேன் கேளுங்க.
இப்போ எத்தனை வாரம் கட்டல?
அண்ணா நாங்களும் சம்பளத்தை வேலை பார்க்குறோம்.
இப்போ எத்தனை வாரம் கட்டலை?
ஆ நாங்களும் சம்பளத்தை வேலை பார்க்குறோம்.
இப்போ 9:30 மணிக்கு கேட்க எத்தனை வாரம் பணம் உங்களுக்கு வேணும்?
ஆ அண்ணே 9:30 மணிக்கு இப்போ வரலண்ணே, தப்பா எடுத்துக்காதீங்கண்ணே, தப்பா எடுத்துக்காதீங்க.
ஆ ஆ எத்தனை மணிக்கு வந்தீங்க?
9:30 மணிக்கு நான் வரல, காலையில இருந்து அலைகிறேன். 4 வட்டம் அலைஞ்சேன் கால்.
இங்கே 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 உட்காந்துருக்கீங்களா?
அண்ணே உங்களுக்கு சந்தேகமா இருந்தா அந்த வீட்டுல ஒரு வயசான பாட்டியமா இருக்காங்க, அந்த மாதிரி கேளுங்க.
அம்மா பிரதர், நான் கேட்க வரல.
4 வட்டம் கேட்டு வந்துட்டேன்.
இங்கே பாருங்க பிரதர், பிரதர் இனிமேல் சொல்ல கேளுங்க.
கொஞ்சம் புரிஞ்சுங்கண்ணே எங்களோட சூழ்நிலையை. நாங்க சம்பளத்தை வேலை இருக்கோம், வருஷ கடைசி இயர் ரெண்டு.
இங்கே பாருங்க, எல்லாம் எனக்கு தெரியும்.
அப்புறம் புரிஞ்சுக்காம நீங்களும் பேசினா அப்புறம் என்னண்ணே அர்த்தம்?
இங்கே சொல்ல கேளுங்க. அதெல்லாம் முடிஞ்சப்ப வந்துருச்சு. உங்களுக்கு ரூல் என்னவோ அதை நீ ஃபாலோ பண்ணிட்டு போங்க.
ஸோ அண்ணே அண்ணே ம்
நீங்கள் லீகலாக நீ ஃபாலோ பண்ணுங்க பிரதர். வேணாம், இதுமாதிரி பண்ணாதீங்க. இங்கே மட்டும் இல்லை, நிறையா வில்லேஜ் தான் நடந்துகிட்டு இருக்கு. நான் ஏப்படி சும்மா இது பேசக்கூடாது செய்யக்கூடாது விட்டது சரிங்களா? கடைசியில் எங்கள் நாங்கள் இருக்கிறதுலே பக்கத்தில் வந்து சரிங்க. நான் அங்கே எதுக்கு சவுண்டு கேட்டது அங்கேருந்து வரேன் நான். அவங்க யார் என்னன்னு எனக்கு தெரியாது. நான் அங்கேருந்து வரேன். என்னடா சவுண்டு கேட்டு வந்துட்டு இங்கே பாருங்க, நான் சமூக ஆர்வலர், நான் பத்திரிகைக்காரன், நீங்கன்னு இல்லை.
அதாவது எங்களோட சூழ்நிலை யாருக்குமே புரியாதுண்ணே. அதானே சொல்கிறேன். ஆ
அவங்க உங்களை கையை பிடிச்சவங்க, அவங்க நான் கேட்க வேணாம்.
அண்ணே, நானும் அடுத்த ஆள்லாம் கிடையாது.
நான் ஒன்றும் இல்லை.
நானும் சொல்கிறேன், அதாவது அந்த இடத்துல சொல்லக்கூடாது.
இப்போ இங்கே பாருங்க, நீங்கள் லீகல் டீம் வச்சு இங்கே பாருங்க, இனிமேல் இந்த வாரம் பண்ணக்கூடாது அப்படிங்களா?
ம்
இன்னைக்கு இல்லை, இந்த வாரம் இல்லை, அடுத்த வாரம் வாங்கிக்க போகிறீங்க இல்லையா? லீகல் டீம் இருக்குல்ல, இருக்கா இல்லையா?
ம்
உங்களுக்கு நோட்டீஸ் அனுப்புங்க, கைமார்க்கில் போடுங்க, சிபிலில் ஏற்றி விடுங்க, ஆதார் கார்டு லாக் பண்ணி ஃபோன் பண்ணுவீங்கல்ல, அந்த காமனை வாங்க.
நாங்களும் சம்பளத்தானே வேலைக்கு வரோம். அதை முதல்ல புரிஞ்சுக்கங்கண்ணே.
இல்லை அதெல்லாம் சொல்லலை.
இல்லைண்ணே அதான் சொல்கிறோம் உங்களுக்கு.
இங்கே பாருங்க, உங்ககிட்ட இருக்க 100 கிளைண்ட்டுமே இதே மாதிரி இருக்காங்களா சொல்லுங்கள்?
ம் அண்ணே, வருஷ கடைசியில் எங்களுக்கு இயர் எண்ட் அப்ரைசலில் ஒரு 4000 ரூபா சம்பளம் ஏறும் சரிங்களா?
100ல் 10 கிளைண்ட் இப்படி தாங்க இருப்பாங்க.
அதுக்காக தான் இவ்வளோ இவ்வளோ உழைக்கிறான் சரிங்களா?
அதுக்காக நீ பிரச்சனை மாட்டாங்க நான் சொல்ல வரேன்.
அதுக்காக தான் இவ்வளோ இவ்வளோ உழைக்கிறான்.
அப்போ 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 இதே இப்போ அந்த ரூலை நீ ஃபாலோ பண்ணுறப்ப இந்த ரூலை ஃபாலோ பண்ணல, எதுக்கு 9:30 மணிக்கு வரீங்க?
எங்களோட சூழ்நிலையை புரிஞ்சுக்கணும்ல. ஆ அண்ணே, காலையிலேருந்து அலையிறேன்லண்ணே. அண்ணே நீங்கள் புரிஞ்சுக்கணும்லண்ணே.
சரி, இன்றைக்கெல்லாம் அப்புறம் அடுத்த வாரம் வாங்கிக்க போகிறேன், இல்லை நாளைக்கு கேட்டு போங்க, பகலில் பார்த்துட்டு போங்க, நைட்டு
அதான் கம்பெனியில் ஏற்றுக்கிறீங்கல்ல.
ஆனா இந்நேரத்துக்கு முத வரக்கூடாதுன்னு 6 மணிக்கு மேலேயே வரக்கூடாதுல்ல.
அத்தை மணிக்கு இருக்குல்ல. பிரதர், 2 வாரம் இல்லை, அவங்களால எப்போ கட்ட முடியுமோ அவங்க அப்பதான் கட்டுவாங்க.
சொல்லிட்டேன், என் சூழ்நிலைமையை நான்
அம்மா
அவங்க எப்போன்னு கேட்கலாம்.
சொல்லிட்டேன்.
சரிம்மா, இருப்பா இருப்பா ஒரு சரிப்பா. அம்மா அம்மா எனக்கு காலையில் 10 மணிக்குள்ள எனக்கு 2 வார காசும் கொடுத்துருங்க.
நீங்கள் இஷ்யூ பண்ண நோட்டீஸ் பதில் கொடுக்க சொல்லுங்க. நான் இல்லை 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 இல்லை,
இல்ல, நாளைக்கு என்கிட்ட இல்லைங்க.
கட்ட முடியாது, கட்ட முடியாது.
நீங்கள் நோட்டீஸ் இஷ்யூ பண்ணுங்க சார். நோட்டீஸ் இஷ்யூ பண்ணுங்க, பதில் நோட்டீஸ் கொடுத்துக்குறோம். நீங்கள் அனுப்புங்க.
சரிங்கண்ணே.
நீங்க இந்த மாதிரி பேசுனீங்கன்னா
நீங்கள் இல்லை இல்லை வேணாம்
அண்ணா விடுங்க,
மிரட்டுறீங்க,
வேணாம் சார், இருங்க இருங்க
நீங்கள் பண்ணுற மாதிரி நான் பண்ணிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை,
மிரட்டுற மாதிரி பேசுறீங்க.
இருங்க இருங்க. ஒன்றும் இல்லை, வீடியோ வந்துருக்குல்ல, இது இருக்குல்ல, அதை அப்லோட் பண்ணுறோம், நீங்கள் பேசிக்கோங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, பண்ணுங்க. சரிங்கண்ணா சரிங்கண்ணா, பேசுங்க.
கட் பண்ணு.